எண்ணெய் குளியலை எப்படி செய்கிறது, எண்ணெய் குளியலை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தலையில் தேய்க்கணும் எண்ணெயை. அடுத்து அக்குள் பகுதியில் தேய்க்க வேண்டும். அதற்கடுத்து அடி வயிற்றில் தேய்க்க வேண்டும். அடிவயிறு என்பது தொப்புளுக்கும் பிறப்புறுப்புக்கும் இடைப்பட்ட பகுதி. அதன் பிறகு பிறப்புறுப்பில் எண்ணெயை தேய்க்க வேண்டும். அதன் பிறகு மலம் வெளியேறக்கூடிய குதம் என்று சொல்வார்கள் சித்த மருத்துவத்தில், அந்த இடத்தில் எண்ணெய் தேய்க்க வேண்டும். வரிசையாக இந்த வரிசைப்படி தலை, அக்கில், அடிவயிறு, அதுக்கப்புறம் பிறப்புறுப்பு, குதம், இந்த 5 இடங்களில் தான் மனிதனுக்கு உஷ்ணம் அதிகமாக சேரக்கூடிய இடம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் இந்த 5 இடங்களிலும் பருவம் அடைந்த பிறகு முடி முளைத்திருக்கும். பருவம் அடைந்த பிறகு தலையில தான் பிறக்கும் போது முடி முளைக்கும். மற்ற அக்குள் பகுதியிலிருந்து இந்த 4 இடங்களிலும் பருவம் அடைந்த பிறகுதான் முடியை முளைக்க ஆரம்பிக்கும். அவ்வளவு முக்கியமான உறுப்புகள். அதனால் இங்கே தான் எண்ணெய் தேய்க்க வேண்டும். எண்ணெய் தேய்த்து எவ்வளோ நேரம் பொறுத்து குளிக்கலாம், எந்த தண்ணியில் குளிக்கலாம், எத்தனை மணிக்குள்ளே குளிக்கலாம், நாளைக்கு பார்ப்போமா?